Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சிக்கன் பாப்கான். எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கால் கிலோ போன்லெஸ் சிக்கனை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸ் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் டேபிள் ஸ்பூன் பெப்பர், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வினிகர். வினிகர் இருந்தால் வினிகர் சேர்த்துக்கலாம், இல்லை ஆஃப் லெமன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக மில்க் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்படியே வச்சிடலாம். இப்போ ஒரு பிளேட்டில் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம், மைதா, மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக சால்ட், கால் டேபிள் ஸ்பூன் பெப்பர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம ஊற வச்சுருக்க சிக்கன் எடுத்து இந்த மிக்சரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணதை ஒரு கூல் வாட்டரில் அப்படியே சேர்த்துக்கலாம். மறுபடியும் எடுத்து மறுபடியும் ஃபுல்லாக டீப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெண்டு தடவை லேயர் போடும்போது நம்மளுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கன் பாப்கார்னை ஃப்ரை பண்ணிக்கலாம். குழந்தைங்க எப்போது கேஎஃப்சி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் வீட்லேயே இந்த மாதிரி நம்ம சிக்கன் பாப்கார்ன் செஞ்சு கொடுக்கலாம். இது ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப கஷ்டம்லாம் எதுவும் இல்லை. வீட்டில் இருக்க பொருள் வச்சே செஞ்சுக்கலாம். சிக்கன் மட்டும்தான் வெளியேந்து வாங்கணும். ஒரு கால் கிலோ போன்லெஸ் சிக்கன் வாங்கணும்னா இந்த மாதிரி சூப்பராக பிள்ளைங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி பாப்கார்ன் சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சிக்கன் பாப்கார்ன் ரெடி ஆகிடுச்சு. நம்ம பிளேட்டில் எடுத்துடலாம். இதே மாதிரி மற்றதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான டேஸ்டியான சிக்கன் பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.